இருக்குது. இறப்பு வீட்டில் சொத்துக்காகவோ நகைக்காகவோ பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த இறந்த உடலை எடுக்க விடாமல் தடுப்பாங்க பாருங்கள். அதெல்லாம் பிரேத தோஷத்தின் உச்சம். பக்கம் நான் புரிஞ்சிக்க வேண்டியது, யமனும் சித்திரகுப்தர்னா வெயிட் பண்ணுறாங்க மாதிரி புரிஞ்சுக்கணும். அவரோட புது கவிதைக்கு அந்த அவர் ட்ரெண்டே மாற்றினவர் விஜயகாந்த் அவர்களுக்கு கூட்டம் பார்த்துருப்பீங்க, இறந்ததுக்கு எவ்வளோ கூட்டம்.
ம்.
அதில் ஒரு சிலர் பெனிஃபிட் அடைஞ்சாங்க, வராமல் இருக்கிறவங்க எவ்வளோ பாப்புலராக இருந்து கூட இப்போ பாப்புலர் இல்லாமல் இருக்காங்க. அப்போ இதெல்லாம் அந்த தோஷத்தின் வெளிப்பாடாக இருக்கும்.
இம்மீடியட்டா வர முடியல. அதை எதிர்பாராம நடக்குது. பட் அவங்களுக்கும் இந்த மாதிரி தோஷம் வருமா சார்?
தெரிந்து வராமல் இருந்தால் தோஷமாக வருங்க. சூழ்நிலை வர விடலைன்னா அது அவங்க ஜாதகத்தில் தாய் தந்தையருக்கு செய்ய முடியலைன்னு அமைப்பு இருக்கும். சூழ்நிலை வேறு, தெரிந்து செய்வது வேறு. யாரோ ஒருத்தர் இறந்துடலாம், அன்றைக்கி ஆஃபீஸை நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம். ஏன்னா அங்கே துக்கம் அனுசரிச்சுட்டு இருப்பாங்க, இங்கே நம்ம முகூர்த்தம் எப்படி குறிக்கிறது? இது கர்ணனுக்கே, கர்ண மகாராஜாவுக்கு பாவ விமோச்சனம் கொடுத்த அமாவாசை அது.
இப்ப தோஷங்கள்ல வந்து இன்னொரு ஒரு தோஷமும் வந்து நீங்க சொன்னீங்க, பிரேத தோஷம்.
ஆமாம்
பிரேதம்னா அ, உடல் இல்லா உ- உயிர் இல்லாத ஒரு உடலை தான் பிரேதம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
ஸோ அது என்ன மாதிரியான தோஷம், யாருக்கெல்லாம் வரும் சார்?
இப்போ தோஷங்கள் பலதரப்பட்டதில் இந்த பிரேத தோஷம்ங்கிறது இன்றைய காலத்தில் முக்க முக்கியத்துவம் கொடுத்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் சரியாக செய்யாமல் தலைமுறை விட்டு இந்த தலைமுறை விட்டுட்டாங்க.
ஓகே.
அதாவது பிரேத தோஷம் வருவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறதுல முன்னோர்கள் இறந்தவர்களை இது பண்ணாமல் இருக்கிறது, அது இல்லாமல் இறந்தவர்களை தவறாக சொல்வது. இப்போ ஒரு ஒரு பையன் எக்ஸாம்பிளுக்கு அவங்க அப்பாவை பற்றி தப்பு தப்பாக பேசுறது, இறந்தவங்க இற இருக்கும்போது திட்டுறதுங்கிறது வேறு, இறந்தவர்களை பற்றி தவறாக சொல்வது பேசக்கூடாது.
ஓகே. பேசக்கூடாது.
அப்போ இறந்துட்டாங்க, ஒரு இறப்பு நடந்திருக்கு, இறப்பு வீட்டில் சொத்துக்காகவோ நகைக்காகவோ பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த இறந்த உடலை எடுக்க விடாமல் தடுப்பாங்க பாருங்கள். அதெல்லாம் பிரேத தோஷத்தின் உச்சம். கண்டிப்பாக மாட்ட பாருங்க அர்த்தம். ஒரு இறந்து அந்த ஆன்மா பிரியும் பொழுது அந்த பக்கம் நான் புரிஞ்சிக்க வேண்டியது, யமனும் சித்திரகுப்தர்னா வெயிட் பண்ணுறாங்க மாதிரி புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ இவர் உடலை எடுக்க ஒருத்தர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவர் சண்டை கட்டுறது யாருன்னா யமன் கூட கட்டுற மாதிரி. இப்போ இறந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய யம காரியங்கள் முறைப்படி செய்யாமல் இருக்கிறது பிரேத தோஷமாக மாறுகிறது. இந்த தோஷத்தில் இன்னொன்று கூடியும், இறந்து பதினாறாவது நாரியம் காரியம் கூட பண்ண மாட்டாங்க, விட்டுட்டு தொழில் ரீதியாக டக்கு டக்கு ஊரை விட்டு கிளம்பிடுவாங்க.
ம்.
ஒரு மாதம் கூட ஆயிருக்காது, அதுக்குள்ளே என்ன பண்ணுவாங்கன்னா முன்னோர்களோட சொத்தை உடனே எழுதி வாங்குறது, நகையை பிரிக்க சொல்கிறது. அவங்க இறந்து அவங்க ஆன்மா சாந்தி கூட அடைஞ்சிருக்காது, அதுக்குள்ளே பண்ணுறது. இதில் அவங்களுக்கு ஒரு சிலருக்கு இறந்த ஒரு சில நட்சத்திரம் அடப்புன்னு வந்துடும்.
அடப்பு அப்படின்னா என்ன?
அடப்பு அடப்பு நட்சத்திரங்கள்னு சொல்லுவாங்க. அது பேர் என்னது, இது ஜோதிட தனிஷ்ட பஞ்சமி அப்படிம்போம்.
அப்போ அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு பெரிய நாலஞ்சு மட்டும் சொல்கிறேன், நிறைய இருக்குது. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அதுலேருந்து ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் வந்து ஆறு மாதம் அடப்பு. இறந்தவர்களோட பொருளை பயன்படுத்தாமல், நல்லா பாருங்கள், இறந்தவர்களோட பொருளை பயன்படுத்தாமல் அவங்களுக்கு தீபம் போட்டு தண்ணீர் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அடப்பு நட்சத்திரம் இருக்கும். ஒரு சில கிருத்திகை நட்சத்திரம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரும். உடனே அவங்க நகையை பிரிக்கிறது இதெல்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் மிகப்பெரிய. அப்போ கண்ணுக்கு தெரியாதவர் சொல்லுவாங்க, என்னமாங்க இறந்துங்க, உடம்பே சரியில்லைங்க, டாக்டர்கிட்ட போய் பார்க்குறேன், டாக்டர் எந்த தோஷம் நல்லா இருக்குங்கிறாங்க. ஆனால் இவங்க சொல்லுவாங்க மன ரீதியாக பாதிச்சிடும். அந்த பிரேத தோஷம் இருக்கு இல்லையா, சந்திரன்னா உடல், உடல் தான் பிரேதம்னு சொல்லுவோம். நிறைய மனநிலைமை இந்த மாதிரி பாதிக்குது, நிறைய டிப்ரெஷன் வருது அப்படின்னா இறந்தவங்க சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அப்போ இந்த தோஷங்கள் வரவதுக்கு இத்தனை வழிவகை இருக்குது. மனசு பாதிக்கும், உடலை பாதிக்கும், டிப்ரெஷன் ஆயிடுது. அடுத்து தாயுடன் கருத்து வேறுபாடு வந்துக்கிட்டே இருக்கும்னா தன் சந்திரன். பயணங்கள் ட்ராவல் பண்ணும்போது தொந்தரவு வந்துட்டு இருக்கும். இதெல்லாம் இந்த பிரேத தோஷத்துக்கு உண்டான வகைகள். இதில் ஒரு சில இது வகைகள் இருக்குது. யார் மூலம் வந்தது, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது பிரசன்னம், ஜாதக ரீதியாக கண்டுபிடிப்போம். ஜாதக ரீதியாக உங்கள் இதில் உங்கள் குடும்பத்தில் சூசைட் பண்ணவங்க இருக்காங்க, விபத்தில் இறந்தவங்க இருக்காங்க, சரியாக சீர் இது செய்யாமல் இருக்கீங்கன்னு சொல்லிடலாம். அதே இது பிரசனம், சோழி பிரசனம் பார்க்கும்போது தான் தெரியும். மாந்தி பிரேத சாபத்தை சுட்டி காட்டுதல் வல்ல வல்லவராக இருக்காங்க. நாலாம் ஜாதகத்தில் இல்லை சோழி பிரசனத்தை நாலாம் அதிபதி பாதகாதிபதியோட சம்மந்தப்பட்டு மாந்தி இல்லை லக்னத்தில் மாந்தியோ கேதுவோ சம்மந்தப்படமோ பிரேத தோஷம் உண்டு. இப்போ ஜாதகத்தில் குரு கேது அது கூட மாந்தி சம்மந்தப்பட்டுனா, இப்போ குரு மாந்தின்னு வைங்க, ஏதோ ஒரு குழந்தையோ குருமார்களோ அவங்க இறந்ததுக்கு கூட போயிருப்பாங்க, கல்வி கற்றுக் கொடுத்துருப்பாங்க, ஆசிரியர்கள் அவ்வளோ சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஞானத்தை இது பண்ணிடுவாங்க, அவங்க இறப்பு கூட போயிருக்க மாட்டாங்க. இதுதான் நம்ம பாரதியார் பார்த்திங்கன்னா இருக்கும்போது ஒருத்தரும் பண்ணல, ஆனால் இல்லாத காலத்துக்கு பல பேர் எடுத்து புகழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு இது சொல்லுவாங்க, அவர் மேலே இருந்த ஈயின் எண்ணிக்கை கூட வந்தவங்க எண்ணிக்கை இல்லைம்பாங்க.
ஆமா.
ஏன்னா அவரோட புது கவிதைக்கு அந்த அவர் ட்ரெண்டே மாற்றினவர் அவர். ஆனால் அந்த அவருக்கு அது மாதிரி அவர் மூலம் வாழ்ந்தவங்க அவங்களுக்கு உதவி செய்யலை, போய் பார்க்கல அப்படின்னா இந்த தோஷங்கள் ஏற்பட நிறைய வகை வழிவகைகள் இருக்குது. விஜயகாந்த் அவர்களுக்கு கூட்டம் பார்த்துருப்பீங்க, இறந்ததுக்கு எவ்வளோ கூட்டம்.
ம்.
அதில் ஒரு சிலர் பெனிஃபிட் அடைஞ்சாங்க, வராமல் இருக்கிறவங்க எவ்வளோ பாப்புலராக இருந்து கூட இப்போ பாப்புலர் இல்லாமல் இருக்காங்க. அப்போ இதெல்லாம் அந்த தோஷத்தின் வெளிப்பாடாக இருக்கும். இது மாதிரி ஒருத்தர் மூலம் பெனிஃபிட் பண்ணால் பண்ணி தான் ஆகணும். இதற்கு பரிகாரங்கள் நிச்சயமாக உண்டு. அதையும் பேசுவோம்.
இப்ப நீங்க சொல்றத பார்க்கும்போது, இப்போ ஒரு தாயோ, தந்தையோ இறந்து போயிட்டாங்க. அவங்க மகன் வந்து இப்போ ஃபாரின்ல இருக்காங்க.
ம் ம்
இம்மீடியட்டா இப்ப நெறைய அந்த மாரி நடக்குது. அவங்க வந்து இம்மீடியட்டா வர முடியல. அதை எதிர்பாராம நடக்குது.
ம்
பட் அவங்களுக்கும் இந்த மாரி தோஷம் வருமா சார்?
இப்போ தாய் தந்தையர்கள் இறந்து வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய சூழ்நிலை, அதாவதுங்க தெரிந்து வராமல் இருந்தால் தோஷமாக வருங்க. சூழ்நிலை வர விடலைன்னா அது அவங்க ஜாதகத்தில் தாய் தந்தையருக்கு செய்ய முடியலைன்னு அமைப்பு இருக்கும். அப்போ தெரிந்து செய்தது தோஷமாக தான் வரும். ஒரு சிலர் அந்த ஈம காரியங்கள் செய்ய சொல்லிட்டு அவங்க அதுக்கு அடுத்த நாள் கூட வந்துடுவாங்க.
ஒரு சிலர் வேலை விஷயமா போனால் வேலை போயிருப்பாங்க, இப்போ வருத்தத்தோடு தான் அங்கே இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி தெரி அதாவது சூழ்நிலை வேறு, தெரிந்து செய்வது வேறு. இந்த விஷயத்துக்கெலாம் போகணுமா அப்படின்னா அப்படி இருக்கிறவங்களுக்கு தோஷமாக தான் இருக்கும். இதே வந்தவங்க அந்த முடிஞ்சு அந்த சாமி கும்பிட்டுட்டு போகணும்னு சொல்லுவாங்க இறைவனை, அதுக்கும் பதினாறாவது கும்பிட்றது, அதெல்லாம் அது கும்பிடாம இந்த திதி கொடுக்கறது. அப்போ வர முடியாதவங்க இங்கே சாமி கும்பிடுறது, அங்கே அவங்க சாமி கும்பிடணும். திதி கொடுத்தல் இதெல்லாம் இருக்குது. இதற்கு Pariharam இருக்குது, அதை பற்றியும் பேசுவோம். ஃபஸ்ட்டு இது எந்தெந்த மாதிரி பரிகாரம்ங்கிறது பொது பரிகாரம்னு இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டியது இருக்குது. பொதுவாக முன்னோர்கள் சம்மந்தப்பட்டதுக்கு திதி கொடுத்தல். திதி கொடுப்பதன் மூலம் தோஷத்தை நிவர்த்தி செய்ய முடியும். இப்போ திதி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை என்று திதி கொடுக்கிறது. அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தந்தையாகும், சந்திரன் தாயாகும், ரெண்டும் சேரும் நேரத்தில் அமாவாசை. இந்த ரெண்டுல எல்லா அமாவாசையும் கொடுக்கலாம். ஆனால் வீட்டில் வாசல் போட கோலம் போடாமல் முன்னோர்கள் வாசலில் இருக்காங்கன்னு அதில் ஸ்பெசிஃபிக்காக ஆடி அமாவாசை, மாகாள அமாவாசை, அடுத்தது பார்த்திங்கன்னா தை அமாவாசை. இப்போ இறந்தவங்க அருகில் இந்த எந்த மாதம் ஒட்டி வருதுன்னு பார்த்து பண்ணலாம். சிறப்பு எதுவுமே தெரியலன்னா மாகாள அமாவாசை எடுத்துக்கலாம்.
மகாலய அமாவாசை.
மாகாள அமாவாசை ஏன் அப்படின்னா இது கர்ணனுக்கே, கர்ண மகாராஜாவுக்கு பாவ விமோச்சனம் கொடுத்த அமாவாசை அது. அந்த கதை உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ, கிருஷ்ணர் வந்து கடைசியா கேட்பாரு.
ஆ அல்ல, அது இல்லை. கர்ணனுக்கு என்னென்னா, கர்ணன் இறந்ததுக்கப்புறம் மேல்லோகத்துக்கு போகும்போது அவர் சொர்க்கத்தில் யமன் அவருக்கு உணவு வைக்காமல் அவருக்கு நகை, பணம், மற்றதெல்லாம் வைப்பார். ஏன்னா சொர்க்கத்துக்கு வந்து எனக்கு உணவு இதெல்லாம் எல்லாமே இது கொடுக்குறீங்களேன்னா, கர்ணா நீ அள்ளி அள்ளி கொடுத்த, எல்லாத்துக்கும் பண்ண, மற்றவன் வாய் கேட்டால் கூட சங்கடப்படுவான்னு அத்தனையும் கொடுத்த. ஆனால் நீ கொடுக்காத ஒன்றே ஒன்று இருக்குது உலகத்தில், அதுதான் திதி தர்ப்பணம். ஏன்னா யார் யாருக்கு மகன்னே தெரியாது, இறக்கும் தருவாய் தான் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவர் மீண்டும் பூலோகத்து வந்து அவர் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தது மாகாள அமாவாசை. அப்போ அவருக்கே பாவ விமோச்சனம் கொடுக்கும்போது நிறைய பேர் இருக்குது. இப்போ இந்த மா இந்த மாதிரி அமாவாசையில் கொடுக்கலாம். இது எங்கே கொடுக்கலாம் அப்படின்னா பொதுவாக நீர்நிலை ஒட்டி ராமேஸ்வரம், அதுக்கப்புறம் ஒரு சிலர் காசி, பாபநாசம், இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான ஏரியாவில் திதி கொடுக்கலாம். ஒரு சிலர் அவங்க பயன்படுத்திய பொருளை அமாவாசை என்று வீட்டில் வச்சு தீபம் போட்டு வீட்டுக்கு முன்னாடி அந்த அவர் படங்கள், அவர் பயன்படுத்திய பொருட்கள், அவருக்கு உண்டான உறவுகள்லாம் வச்சு உணவுப் பொருட்கள் வைத்து அவர் வழிபாடு பண்ணி விரதம், நம்ம விரதம் இருந்து அப்புறம் காகத்துக்கு படைக்கிறது, இது ஒரு இதாகும். அடுத்து இது பண்ணிட்டோம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அந்த அமாவாசை இல்லை மற்ற நாள் இருக்குன்னா ஜீவ சமாதி, சித்தர்கள் ஜீவ சமாதியாக இருக்கும். இப்போ புரிதல் மாதிரி சொன்னால், இப்போ மாந்தி கேதோட சம்மந்தப்பட்ட சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடு பண்ணலாம். இதே குரு சம்மந்தப்பட்டா குழந்தை, ஒரு குழந்தை குழந்தை இறப்பு, அதுக்கு இல்லை குழந்தை பிறப்புக்கு உதவி செய்வது இந்த குரு மாந்தி, அந்த பிரேத சாபம் இதாகும். இதே சந்திரன் மாந்தி ஏன்னா ஒரு கன்னிப்பெண் சாபம் இருக்குன்னு சொல்லுவோம். ஒரு கன்னிப்பெண், இறந்த பெண், இது தா அதாவது புதனாக இருந்தால் கண்டிப்பாக தாயின் கன்னிப்பெண்றுவோம். சந்திரன்னா தாய் வகையில். அப்போ அவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க. இது இதே சுக்கிரன் வந்து அத்தை வகையில் இற அத்தை இறந்துருக்காங்க, மன வருத்தத்தோடு இறந்துருக்காங்க, அவங்களுக்கு செய்ய செய்ய அப்போ இந்த தோஷத்தை இந்த மாதிரி வகையெல்லாம் பார்த்து பண்ணலாம். இதற்கு கோயில் Pariharam பண்ணலாம். இது வாழ்வியல் பரிகாரமாக நம்ம என்ன பண்ணணும்னா, ஏதோ ஒருத்தங்க தெரிந்து தெரியாமல் இறந்தால் எந்த தவறான வார்த்தையும் சொல்லாமல், இருக்கும்போது சொல்லுவது வேறு, இறந்த புறம் இந்த அசம்பாவிதம் சொல்லாமல், நம்ம வீதியிலையோ ஏரியாவிலோ ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டால் அன்னைக்கு நம்ம வேறு நல்ல காரியங்கள் இது அந்த பொதுவாக பண்ணாமல் அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துவதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. பட் இதை மட்டும் மாறி வந்துட்டோம்னா அவங்களோட ஆசீர்வாதம் கிடைச்சிரும், பித்ருக்களோட ஆசீர்வாதம் கிடைச்சிரும். ஆசீர்வாதம் நம்மளை நோக்கி வளர்த்து கொண்டே போயிருங்கிறது மாற்றுக்கிறது இல்லை.
ஓகே. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா நம்ம வீட்டில் மட்டும் இல்லை, இப்போ நம்ம பக்கத்து வீட்டில் நெய்பர்ஸ் யார் வீட்லையாவது இந்த மாதிரி ஒரு டெத் நடக்குதுன்னா அவங்களுக்கும் நம்ம அந்த ஒரு நாள் வந்து துக்க அனுஷ்டம் பண்ணணும்.
ம் ஆமாம். இப்போ நம்ம வீ இப்போ வீடு ஒரு தொழில் பண்ணுறோம், பக்கத்து வீடு எதிர்த்த வீடு இருந்துட்டால் அவங்க துக்கத்தில் இருப்பாங்க, மன வருத்தத்தில் இருப்பாங்க. அப்போ நம்ம விசேஷமாக கொண்டாட முடியாது. அப்போ அவங்க நம்ம அமைதியாக நம்ம முக்கிய நிகழ்வுகள் எதுவும் பண்ணாமல் கடந்து அப்போ பின்னாடி மாற்றி வைக்கணும் நிச்சயமாக. ஏன்னா அதோட வருத்தங்கள் அந்த வீதி ஃபுல்லும் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஜோசி ஆஃபீஸில் எங்கள் வீதியில் யாரோ ஒருத்தர் இறந்துடலாம், அன்றைக்கி ஆஃபீஸை நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம். ஏன்னா அங்கே துக்கம் அனுசரிச்சுட்டு இருப்பாங்க, இங்கே நம்ம முகூர்த்தம் எப்படி குறிக்கிறது, அங்கே வருத்தத்தில் இருப்பாங்க, நம்ம இங்கே நல்ல காரியம் போடுவது சரியாக இருக்காது. அப்போ அந்த அட்லீஸ்ட் அந்த ஏரியா. இப்போ கோயில் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா திருவிழா இருக்கும்போது யாரோ இறந்துட்டு அந்த அவங்க இறந்தவங்கள உடலை எடுத்து அதை மரியாதை செலுத்துகிற வரைக்கும் இந்த கோயில் திருவிழா வெயிட் பண்ணுவாங்க.
பண்ண மாட்டாங்க. ஓகே
அப்போ அந்த இதே இது அந்த இறந்தவங்க சீக்கிரம் அந்த கோயில் திருவிழா ஆரம்பிக்கணும், அதெல்லாம் அந்த இவங்களை முடிங்கம்பாங்க. அப்போ அந்த இறந்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து விட்டு தான் அடுத்த விஷயத்துக்கு போவாங்க. அப்போ அந்த அதுக்கு இறந்தவங்களுக்கு ஒரு மரியாதை செய்தே ஆகணும். செஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வெளிச்சம் வெற்றி.
ஓகே சார். இப்போ Pariharam பண்ணும்போது திதி கொடுக்கறதே ஒரு பெரிய Pariharam தான் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ அதை வச்சு பார்க்கும்போது நம்ம திதி கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த தோஷம் வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிடலாமா?
ம் இப்போ திதி கொடுக்கும்போது யாகம் பண்ணி பண்ணாதான் கரெக்டாக தெரியும்.
ம்.
திதி கொடுக்கறது பொதுவானது.
ம்.
திலக் ஹோமம்னு இருக்குது. திலக் ஹோமம் கொடுத்து திதி கொடுக்க வேண்டும் ஒன்று. இப்போ திலக் ஹோமம் கொடுத்து சார் செட் ஆகலை, மகா மிருத்யுஞ்சய ஹோமம்னு ஒன்று இருக்குது.
ம்.
எந்த இதுவும் எனக்கு எதுனே தெரியலைங்க அப்படின்னு ஒரு எது பண்ணாலும் சரியாகலை அப்படின்னா மகா மிருத்யுஞ்சய ஹோமம் ரொம்ப பவர்ஃபுல். இது வீட்டில் மந்திரங்களாக ஒழிக்க விடலாம், இல்லை வீட்டில் சம்மந்தப்பட்டதில் பண்ணலாம், இல்லை கோயிலில் பண்ணால் கூட அட்டன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பண்ணும் பொழுது தெரிந்து தெரியாமல் முன்னோர்கள் செய்த ஏதோ ஒன்று தெரிஞ்ச விஷயங்கள் நிவர்த்தியாகி நமக்கு இந்த தோஷங்கள், பிரேத தோஷங்கள், பிரேத சாபங்கள், அத்தை வகை தோஷங்கள், எந்த தோஷமாக இருந்தாலும் விலகி நம் வருகின்ற தலைமுறை கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த Pariharam நம்ம நல்ல மனதோட இனி செய்ய மாட்டோம்னு உறுதியோடு செய்யணும். Pariharam பண்ணால் அதாவது உடம்பு சரியில்லை மாத்திரை போடலாங்கிற மாதிரி எல்லா ஒரு சிலருக்குலாம் Pariharam பழிக்கலம்பாங்க. அப்போ அவங்களுக்கு நல்ல எண்ணத்தில் மாறு மன மாறுதல் அடைஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால தான்.
ஓகே. இப்போ இறந்தவங்கள மரியாதை இல்லாமல் பேசினா கூட இந்த மாதிரி தோஷம் வரும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ ஒரு கணவன் இறந்துட்டாங்க அப்படின்னா கூட அந்த மனைவி வந்து இறந்தோடனே எனக்கு அவர் இது பண்ணல அது பண்ணல அப்படின்லாம் கேஷுவலாக சொல்லுவாங்கல்ல சார், அந்த மாதிரி கூட சொல்கிறது தப்பு, அவங்கள பற்றி நல்ல விஷயங்கள் தான் பேசணும் அப்படின்றது.
ம் ம் அதாவது இப்போ கணவர் இறந்து விட்டார் அப்படின்னா, கணவர் தவறு செய்து இறந்துட்டாங்க வைங்க, அவர் தவறான பழக்க வழக்கத்தில் இருந்து தன் குடும்பத்தை கவனிக்காமல் தன் குழந்தைகளுக்கு செய்யாமல் இறந்துட்டார்னா பெண் வருத்தத்தில் சொல்கிறான்.
ம்.
அது வேறு. இந்த ஊரெல்லாம் போய் என் புருஷன் சரியில்லை, புருஷன் சரியில்லை, புருஷன் சரியில்லை அப்படின்னு சொல்லாமல் அந்த குழந்தைகள் உங்கள் அப்பா பண்ணிட்டு போயிருந்திருக்கலாம் அப்படின்னு, அது வேறுங்க. இதே இது நமக்கு முன்னோர்கள் யாரோ ஒருத்தர் நம்ம வாழ வச்சுருப்பாங்க, எங்கள் அப்பா இருந்து என்னத்தை பண்ணார் அப்படின்னு. உன்னை பிறப்பு கொடுத்ததே, இந்த உலகத்துக்கு கொடுத்ததே பெரிய விஷயம்.
ம்.
அவர் உன் Karma அவர்கிட்ட பிறக்கணும்னு. முன் பெரியவங்களை பெற்றவர்களை நம்ம குறை சொல்றதுக்கு தகுதி இல்லை.
ம்.
ஏன்னா அவர்கிட்ட தான் நம்ம பிறக்கணும், நம்ம இதைத்தான் அனுபவிக்கணும்னு இருக்கு. அதாவது நம்ம வளரும்போது பணக்காரனாக வாழ தகுதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தகுதியை வளர்த்துக்கிற நமக்கு அமைப்பு ஜாதக ரீதியாக இருக்குது, திறமையாக வளர்த்துக்கலாம். ஜாதகத்தில் Pariharam பண்ணாலே போதுமே, Pariharam பண்ணலாம். ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறது, உங்களுக்கு ஒரு இந்த தொழில் இதுதான் அமைப்பு, இது பண்ணுங்கன்னு தைரியமாக சொல்லிடலாமே. அப்போ விதி விலக்குகள் உண்டு, நமக்கு பரிகாரங்கள் நிச்சயமாக உண்டு.
ஓகே. இதெல்லாம் பண்ணா இந்த பிரேத தோஷம ஈஸியா நம்ம சரி பண்ணிடலாம்.
பிரேதோஷங்கள் படிப்படியாக குறைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு அடுத்து நன்மை செய்ய ஆரம்பிச்சிட்டா பெரிய லெவலில் டெவலப் ஆயிடலாம். ஆக இது நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவாக மாற்றக்கூடிய அம்சம் இந்த பிரேத தோஷ பரிகாரங்கள். நிச்சயமாக வாழ்வியல் மாற்றமும் நிச்சயமாக தேவை.